20ஆம் நூற்றாண்டின் ஆரம்பம்.
காகசுர மாதப்பா மைசூர் அம்பாவிலாஸ் அரண்மனையில் தலைமை சமையல்காரர்.
மாதப்பா புதிதாக ஏதாவது செய்வார். அதை மகாராஜா ஆவலுடன் சுவைத்துப் பார்த்து மாதப்பாவை பாராட்டுவார்.
ஒரு நாள் மாதப்பா புதிதாக ஏதாவது இனிப்பு பதார்த்தம் செய்ய எண்ணினார்.
அப்பொழுது அவர் கையில் இருந்த பொருட்கள் கடலை மாவு, சர்க்கரை மற்றும் நெய்.
புதிதாக ஒரு இனிப்பு செய்துள்ளேன், அதை சுவைத்து பார்க்கவும் என்று மாதப்பா மகாராஜாவிடம் ஒரு இனிப்பை கொடுத்தார்.
மகாராஜாவும் ஆவலுடன் அதை சுவைத்து பார்த்தார். ஒரு கடி, ஆகா, வாயில் மளமளவென கரைந்தது. சுவை மிகவும் அற்புதம். இது என்ன இனிப்பு என்று மகாராஜா கேட்டார். அதற்கு மாதப்பா, இதன் பெயர் மைசூர் பாகா என்று சொன்னார்.
ஆகா என்றால் கன்னடத்தில் சர்க்கரை பாகு என்று அர்த்தம்.
இந்த இனிப்பு பதார்த்தத்தை மக்களும் சுவைத்துப் பார்க்க வேண்டும். நீ என் அரண்மனைக்கு வெளியே ஒரு சிறிய கடை போடக்கூடாது
என்று அப்போதைய மைசூர் மகாராஜா ஜெய சமரராஜேந்திர உடையார் ஆலோசனை சொன்னார்.
மாதப்பாவிற்கு மகிழ்ச்சி.
இப்படித்தான் அரண்மனைக்கு வெளியே குரு ஸ்வீட்ஸ் உதயமானது.